இன்னைக்கு தான் டோக்கன்ல பொங்கல் சாமான்லாம் போடுறதா போட்டிருக்கு. இந்த உழுவ வீட்டில் இருக்கா இல்லை வெளியே ஓடிட்டான்னு தெரியலையே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு சத்தமும் தரமாட்டா. மாமியாகாரி கூப்பிடறாளே, எதுவும் அவசரமா இருக்குமோ என்னமோ ஏதோ ஒன்றும் கிடையாது. இவனும் தரமாட்டான் சத்தம், அவளும் தரமாட்டா. எங்க நம்ம பெத்தது சரியா இருந்தா தான் இந்நேரம் இவன் நம்ம சொல்லுபடி கேட்டிருப்பாளே. ஏ சின்ன பொண்ணு உழுவ.
அம்மா வேற கூப்பிட்டுக்கிட்டே இருக்காவல. இந்த சின்ன பொண்ணு எங்க போனா? சின்ன பொண்ணு
ஏன் என்ன?
இங்கதான் நிக்கிறியா? நான் கூட நீ வீட்டுல இல்லையோன்னு நினைச்சேன் சின்ன பொண்ணு. சரி போ, எங்க அம்மா கூப்பிடாவ பாரு, என்னன்னு கேட்டு வா.
ஏன் போங்க, உங்க அம்மைக்கு வேற வேலை இல்லை, உங்களுக்கு வேற வேலை இல்லை. எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா கூப்பிடியாக போற, ஆட்டுக்குட்டி கூப்பிடியாக பாருன்னு. போங்கங்க.
ஓ சின்ன பொண்ணு, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போது.
அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு எனக்கே தெரியும்.
அப்ப போயா, ஏதோ முக்கியமான விஷயம் தெரியுதுன்னு சொல்லியால.
எங்க பொங்கல் பொருள் இன்னைக்கு கொடுக்காவ அந்த ரூபாயோட சேர்த்து. அதுக்கு தான் உங்க அம்மா இன்னைக்கு இந்த துள்ளு துள்ளிக்கிட்டு கிடக்கு.
அப்படியா? அப்ப இது நல்ல விஷயம் தானே சின்ன பொண்ணு. போ, போய் வாங்கிட்டு வா. ஏன் சின்ன பொண்ணு முறைக்கா?
எங்க உங்க அம்மா என்னைக்காச்சு அந்த பொங்கல் பொருளெல்லாம் வச்சு பொங்கல் பொங்க விட்டுருக்கா? எந்த வருஷமாச்சு?
ஏன் சின்ன பொண்ணு, நீ தான் உன் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் வாங்கி சாப்பிடல.
என் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கி சாப்பிடியேன், அது என் உரிமை. இந்த வீட்டில் என்னைக்காச்சும் பொங்க பானையை வச்சு பொங்கல் விட விட்டுருக்கா உங்க அம்மா?
நம்ம பொங்கல்லாம் கொண்டாட மாட்டோம்ல சின்ன பொண்ணு, அதனாலதான் அம்மா பொங்கல் வைக்க விட்டுருக்க மாட்டாவளா இருக்கும்.
ஆ, பொங்கல் மட்டும் வைக்க விட மாட்டாவ. அப்புறம் எதுக்கு அந்த பொங்க பொருள்? எதுவும் தேவையில்ல. இந்த வருஷம் பொங்கல் உரியதா இருந்தா சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வாரேன். இல்லைன்னா ஆளை விடுங்க, நான் போயெல்லாம் வாங்க மாட்டேன்.
சின்ன பொண்ணு பொருள் மட்டுமா கொடுக்காவ, காசும் தானே வருது, போய் வாங்கிட்டு வாயா.
ஆமாம், காசுந்தான் வருது. யார் இல்லைன்னு சொன்னா வாங்கி என்ன எனக்கா கொடுக்க போறியா? அம்மையும் மையனும் நீங்கள் ரெண்டு பேரும் தானே வச்சுக்க போறிய. எனக்கெல்லாம் தெரியாது, நான்லாம் போக முடியாது. போய் வெயிலுக்குள்ளெல்லாம் நிற்க முடியாது என்னால்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லியா? இப்பெல்லாம் எங்க அவ்வளவா வெயில் அடிக்குது, நல்லா குளிர்ந்து போய் தானே கிடக்கு.
குளிர்ந்து போய் தானே கிடக்கு. போரும், நீர் போய் அந்த கூட்டத்தில் நின்று அடி வாங்கி மிதி வாங்கி சாமான்லாம் வாங்கிட்டு வரும், போரும்.
போயிட்டு வா சின்ன பொண்ணு.
என்னால் முடியாதுங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் இந்த கூட்டத்துக்குள்ளே போகிறது, அடிப்படி சண்டை போட்டு வாங்கியது, இந்த கொலா அடியில் போய் நிற்கியது, இப்படிப்பட்ட வேலைக்கா என்னால் உங்கள் அம்மா அனுப்புது. மித்த நல்லா நோகாமல் பார்க்குற வேலையை அவிய பார்த்துட்டு போயிடாவ.
சரி இப்ப என்ன பண்ணா நீ போவா?
எனக்கு தெரியாது. இந்த தடவை நம்மளும் நம்ம வாசலில் வச்சு நல்ல அது என்னது மண்ணடுப்பா, அதை வச்சு மண்பானையில் பொங்கணும். அப்படி இருந்தால் சொல்லுங்க, போயிட்டு வாரேன். இல்லைன்னா நான்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அவ்வளவுதானே சின்ன பொண்ணு, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? சரி நீ போய் வாங்கிட்டு வா. நீ வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்திக்கு நம்ம எல்லாரும் போய் பொங்க பானை அப்புறம் இந்த அடுப்பு எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வரலாம், சரியா?
நிஜமா வாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, நீ கேட்டு என்னைக்காச்சும் நான் ஏதாச்சும் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கனா? இந்த பொங்கலுமே நீ வருஷம் வருஷம் வைக்கணும்னு சொன்னாலும் நான் சரின்னு தான் சொல்லியிருப்பேன். நீ என்கிட்ட சொன்னதில்லை ஒரு நாளும். அதான் சரி நீயும் வைக்க மாட்ட போல இருக்கு அப்படின்னு நானும் விட்டுட்டேன். நீ உனக்கு மட்டும் ஆசை இருக்குன்னு சொல்லியிருந்தான்னு வச்சுக்க, ஒரு வருஷம் விடாம அவ்வளோ வருஷமும் உனக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருப்பேன். ஐயா ஏன் சின்ன பொண்ணு அழியா?
இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி அழாத சின்ன பொண்ணு, நீ அழுதா எனக்கு கஷ்டமால இருக்கு.
இல்லைங்க, உங்களை போய் திட்டிட்டேனே நினைக்கும் போது மனசு கஷ்டமா இருக்கு.
சரி விடுமா, உனக்கு என்னென்ன பொருள் வேணுமோ சொல்லு, நம்ம சாயங்காலம் போல தேவையான பொருள் எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வருவோம், சரியா?
ஆ சரிங்க.
நாங்க ஒருத்தி தொண்டை தண்ணி போக கத்திட்டு கிடக்கேன். இங்க ஏதோ புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்து நாடகம்னு நடத்திட்டு கிடக்காவ. அப்படி என்னத்தை கேட்டிருப்பா? சாயங்காலம் போய் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுவாக இருந்தாலும் இவளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க விடையே கூடாது. ஏல வர்க்கீஸு,
ஆ என்னம்மா?
சீ மொத கையறக்கல.
ஏம்மா என்னாச்சு?
ஏல ரெண்டு பேரும் என்ன காதை வந்து போய் தெரியுறிய? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நீ எத்தனை தடவை கூப்பிட்டுருக்கேன், ஒருத்தருக்குமா சத்தம் தர தோணல.
ஏம்மா இப்பதாம்மா எங்களுக்கு கேட்டுச்சு, அதான் சின்ன பொண்ணு வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டிய.
ஆமாம்மா வாரேன்னு சொல்லுவா நல்லா. நான் கூப்பிட்டே 10 நிமிஷம் ஆச்சுல, வாரேன்னு சொல்லிட்டு வந்திருந்தா தான் 2 நிமிஷத்துல வந்திருக்கலாமே. ஏன் இங்கேருந்து இந்த வாரத்தையும் சொல்றது கூட வாயிலேருந்து முத்து துந்துரும். சரி அந்த சிலிப்பி எதுக்கு ஒரு மாதிரி அழுதுகிட்டு நிக்கா?
கிளவி.
ஓ அது ஒண்ணும் இல்லம்மா, சின்ன பொண்ணுக்கு வீட்டுல பொங்கல் வைக்கணும்னு ஆசையா இருக்கா, அதான் கேட்டுக்கிட்டு இருந்தா பொங்க பானையும் அந்த அடுப்பும் வாங்கிட்டு வருவோம் வாங்குங்கன்னு. அதான் சரி கூட்டிட்டு போவோமேன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் சரி, அதுக்கு எதுக்கு அந்த அம்மா இழிஞ்சுக்கிட்டு நிக்கிறாவ?
அது ஒண்ணும் இல்லம்மா, நான் சரி எல்லாத்தையும் வாங்குவோன்னு சொன்னேன்னா அதான் சின்ன பொண்ணு கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டா.
நல்லா ஆவா ஏமோஸ் நல்லு. இந்த வித்தையெல்லாம் அப்புறம் வந்து காட்டுங்க. மொத அவளை ரேஷன் கடைக்கு போயிட்டு வர சொல்லல, போய் பொருள் வாங்கிட்டு வரட்டு.
ஏம்மா சின்ன பொண்ணு அதுக்கு தான் வாரேன்னு சொன்னா, நீங்க பையெல்லாம் எடுத்து வைங்க, அவ போயிட்டு வருவா.
ஏங்க
ஆ என்ன சின்ன பொண்ணு?
நீங்களும் வாரீங்களா? ரெண்டு நேரம் அப்படியே பேசிகிட்டே போயிட்டு வருவோம். ஒருவேளை ஆம்பளை ஆள்றேன்னு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு வைங்க, டக்குன்னு உங்கள் கையில் கார்டை கொடுத்துட்டா நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம் பார்த்தீங்களா? அதான் நீங்களும் வாரீங்களா?
சரி சின்ன பொண்ணு வாரேன், நீ அலை மட்டும் செய்யாத.
ஆ சரிங்க.
எம்மா டக்குன்னு போயிடுச்சே கண்ணீரு.
அதான் நீங்கள் வாரேன்னு சொன்னீங்களா, அதான் கண்ணீர் போயிடுச்சு.
சரி நீ நின்னுக்க, நான் போய் அம்மாட்ட காடும் பையும் வாங்கிட்டு வரேன், சேர்ந்து போவோம் சரியா?
ஆ சரிங்க.
என்னல என்னமோ உங்க காதுல ஓதுறா?
ஏம்மா நானும் சின்ன பொண்ணு கூட போயிட்டு வந்துடுறேன். ஒருவேளை ஆம்பளை லைனு கம்மியா இருந்துச்சுன்னா என் லைன்ல வாங்கிட்டு வந்துடலாம்ல.
அதானே பார்த்தேன், ஒரு இடத்துக்கு ஒத்தையில போக மாட்டாங்களே அம்முனி.
இந்த கிழவிக்கு என்னதான் பிரச்சனையோ தெரியல. அவரு என் கூட வராரு, இந்த கிழவிக்கு என்ன பிரச்சனை? கிழவி கிழவி.
வேணும்னா சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு தேவை என்ன? அந்த காசும் பொருளும் தானே. எப்படி வீட்டுக்கு வரும்னு இருக்க வேண்டியதானே கிளவி. ஏன் தான் இந்த பாடுபடுத்துதோ தெரியல.
இல்லம்மா, நானும் வீட்டில் தானே இருக்கேன். அதான் சரி நானும் அப்படியே வெளியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அதனால நானும் சின்ன பொண்ணு கூட போயிட்டு வந்துடுறேம்மா.
வீட்டில் இருக்கிறது போர் அடிக்குதோ?
ஆ ஆமாம்மா, ஒரே இடத்துல இருந்தா அப்படி இருக்கு. அப்படியே ஒரு நாலு இடம் சுத்திட்டு வந்த மாதிரி இருக்கும். ரேஷன் பொருள் வாங்கின மாதிரி இருக்கும். அதனால போயிட்டு வந்துடுறேம்மா.
அப்படியா? அதுவும் சரிதான். நீயும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கா. வெளியே போயிட்டு வந்தால் உனக்கு நாலு இடம் போயிட்டு வந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ சரி, நீ ரேஷன் கடைக்கு போ. அவளை அந்த கக்கூசெல்லாம் அங்கே அழுக்கா கரை பிடிச்சி போய் கிடக்கு. பொங்கல் வேற வருதுல்ல, நல்லா அந்த கக்கூசெல்லாம் தேய்ச்சி அலசிட சொல்லு.
ஏங்க
என்ன சின்ன பொண்ணு?
இங்க இருங்க, உங்க அம்மா இப்படியே பேசிட்டு இருந்தாவுன்னு வச்சுக்கோங்க, பரட்ட பறந்துரும் சொல்லிட்டேன்.
ஒழுங்கா பேச சின்ன பொண்ணு. அவ எங்க அம்மா.
அம்மா நொம்மான்னு போங்க அங்கிட்டு. கக்குசெல்லாம் என்னால கழுவ முடியாது.
இரு, அலறாத. இப்ப ஏன் உன்னைய கழுவ சொன்னாவ? என்ன ஏது நீங்க அம்மாட்ட கேட்டுட்டு. ஏம்மா ஏம்மா, நான் அவ கூட போயிட்டு வாரேன்.
ஏம்ல ஒரு படியா அலறியா?
ஏம்மா இல்லம்மா, நானும் சின்ன பொண்ணு போயிட்டு வரலான்னு பார்த்தோம். அதான் சொன்னேன். இந்த பானை அப்புறம் இந்த அடுப்பு மண்ணடுப்பு இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குல்ல, அப்படியே ரேஷன் பொருள்லாம் வாங்கிட்டு அதையும் வாங்கிட்டு வரலாமேன்னு பார்த்தோம்.
ஏல, உன் கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் தானே பொங்கல் விட்டுருக்கேன் வருஷம் வருஷம். உன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஏன் பொங்கல் விடல சொல்லு?
ஏமா?
இவளை மாதிரி ஒரு சோம்பேறியை வச்சுக்கிட்டு எப்படில வீட்டில் வேலை பார்க்க முடியும்? இவ என்னன்னா இங்கே வந்து உங்கள் அம்மா என்ன பொங்கலே பொங்க விட மாட்டேங்கிறாவ அப்படின்னு உன்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன?
அப்ப கிளவி எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு தான் வந்திருக்கு.
ஏம்மா சின்ன பொண்ணு அப்படியெல்லாம் சொல்லல, பொங்கல் விட ஆசையா இருக்குன்னு மட்டும்தாம்மா சொன்னா.
நல்லா சொல்லுவா. ஏல, அவ சொன்னதையும் நீ இல்லைன்னு இப்படி மாற்றி பேசுறியா? என் காதில் விழுந்ததுக்கு பிறகும்.
உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
நான் இங்கே தானே நின்றுக்கிட்டு இருந்தேன்.
அப்ப நாங்க பேசுறத ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்கீங்க அப்படித்தானே?
சும்மா இரு சின்ன பொண்ணு.
இங்கே இரு, ஒட்டு கேட்குற பழக்கம்லாம் உன்னோடது. நான் வீட்டை கூட்டிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு கேட்டுச்சு. நான்லாம் எவா பேசுறது ஒட்டு கேட்கணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. அப்படியே நான் நின்னாலும் இது என் வீடு. நான் எங்கே வேணாலும் நிற்பேன், எங்கே வேணாலும் உட்காருவேன், எங்கே வேணாலும் இருப்பேன். அது ஏன் இஷ்டம். அதெல்லாம் எவளும் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அப்படியா? பரட்ட ஒரு நாள் பறக்கும்.
சின்ன பொண்ணு.
ஏன் ஒரு மாதிரி அப்படியே என்கிட்ட முறைச்சிக்கிட்டு வாரீரு? போய் உங்க அம்மா கிட்ட சொல்லும். ரெண்டு பேரும் பேச முடியுதா நிம்மதியா? எதை பேசினாலும் பின்னாடியே வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு கிடக்காவ. கேட்டா ஏன் வீடு ஓ வீடுன்னுவாவ.
ஏம்மா ஏம்மா உங்களுக்கு? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வாரமே.
ஏல, யாராச்சும் ஒருத்தர் ரேஷன் கடைக்கு போனால் போதும், வீட்டில் அவ்வளோ வேலையும் கிடக்கு. நான் பொங்கல் விட போகிறேன் பொங்கல் விட போகிறேன்னு சொன்னால் பத்தாது, பொங்கலுக்கு வீடு அவ்வளவும் தூத்து பிறக்கி எடுக்கணும். மேலேருந்து எல்லா பொருளையும் இறக்கணும். இறக்கி எல்லாத்தையும் தூசி தட்ட சொல்லு, ஒட்டரை அடிக்க சொல்லு, வீடை பூரா கழுவி விட சொல்லு, இருக்க பெட்ஷீட்டு போர்வை அம்புட்டி எடுத்து துவைக்க சொல்லு. துவைச்சிக்கிட்டு மாடியும் கூட்டி அலசி விட்டுட்டு அப்புறமா வீடை பூரா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி பொங்கல் விட்டா போதும். அப்படிதான் பொங்கல் விடணும். அப்படி எல்லாத்துக்கும் அவள் தயாராக இருந்தா சொல்ல சொல்லு. நானே அவளுக்கு கூட இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கேன். இல்லைன்னா பேசாம அவளை இருக்க சொல்லு. பொங்கல் விடுறேன் பொங்கல் விடுறேன்னு ஆட்டமா ஆடியா.
ஏன் நீங்க சுத்தம் பண்ணுங்களா? இப்போதானே சொன்னீங்க என் வீடு என் வீடுன்னு. நீங்களே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுங்க. நான் ஏன் ஆசைக்கு வெளியில வச்சு கொஞ்சோல பொங்கல் போட்டு நான் மட்டும் திம்பேன்.
நீ மட்டும் திம்பியா?
ஆமா, எனக்கு தானே ஆசையா இருக்கு, நான் மட்டும் திம்பேன்.
ஒரு குடும்ப பொம்பளை பேசுற மாதிரியெல்லாம் உன் பொண்டாட்டி பேசியா? அவ மட்டும் திம்பாளாம், அவ மட்டும்.
ஏம்மா விடுங்கம்மா, ஒண்ணு நீங்க விடுங்க, இல்ல அவ விடட்டும். ஏம்மா இப்படி நடுவுல என்ன நிக்க வச்சு உயிரை வாங்குறிய?
ஆமால, நான் தான் உனக்கு உயிரை வாங்குவேன்னு. உன் பக்கத்தை ஊத்தி நிக்கா மலை மாடு மாதிரி, அவளை ஒன்றும் கேட்டுறாத. போங்கள, போய் ரேஷன்ல பொருள் வாங்கினா வாங்குங்க, இல்லை அந்த ஆளை கிடக்கட்டும். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. யாரையும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். முடிஞ்சா வேலையை பாருங்க, இல்லைன்னா அப்படியே கிடங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் போகிறேன்.
ஏம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. இப்போ உங்களுக்கு என்ன ரேஷன் கடைக்கு நான் போகணும், சின்ன பொண்ணு வீட்டு வேலையை பார்க்கணும், அவ்வளவுதானே?
ஆமால, இப்போ என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அவள் வீட்டில் வச்சு பொங்கல் பொங்கணும்னா எல்லா வேலையும் அவள் தான் பார்க்கணும். எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் செய்கிறதா இருந்தால் சொல்ல சொல்லு. போய் சாயங்காலம் போல் என்னென்ன பொருள் தேவையோ எல்லாத்தையும் எழுதி தரேன், வாங்கிட்டு வாங்க. வீட்டில் வச்சு பொங்கலை பொங்குங்க, சாமியை கும்பிடுங்க, என்னமும் பண்ணுங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவளை கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடி நானும் தானே பொங்கல் பொங்கி சாமியெல்லாம் கும்பிட்டுருக்கேன். அதனால வீட்டில் வேலையை பார்த்து முடிச்சுக்கிட்டு இப்போ சாயங்காலத்துக்கு மேலே போனால் போதும்.
சரிம்மா, சின்ன பொண்ணு வீட்டு வேலையை பார்க்க சொல்லியே. நீங்க போங்கம்மா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு முடியல.
தெரிஞ்சா சரிதான். ஆமாம் ஜில்லுங்க.
அவ பக்கத்து ரூம்ல தாம்மா விளையாண்டுட்டு கிடக்கா.
சரி போங்க, ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. எனக்கு வேலை கிடக்கு, நான் போகிறேன்.
ஆ சரிம்மா.
பெரிய இவ மகாராணி ஒரு வேலையும் பார்க்க மாட்டா.
சின்ன பொண்ணு,
சின்ன பொண்ணு போங்க அங்கிட்டு. கடைசியில் உங்க அம்மா சொன்னாதானே ஜெயிச்சிச்சு. என்னாலலாம் எந்த வேலையும் பார்க்க முடியாது. ஒரு பொங்கலிடணும்னு சொன்னது தப்பா? உடனே எல்லா வேலையும் கொண்டு வந்து என் தலையில கட்டியாவ. இந்த வீட்டை கூட்டணுமா, அலசணுமா, பெருக்கணுமா, அதுக்கே ஒரு நாள் ஆயிரும். இதுல எங்கிட்ட இருந்து இந்த பெட்ஷீட் எல்லாம் துவைக்கிறது? நான் வீட்டை சுத்தமும் பண்ணல, பொங்கலும் பொங்கலை. போங்க, உங்க இஷ்டப்படி என்னமும் செய்யுங்க. என்னால எதுவும் பண்ண முடியாது.
சரி வா சின்ன பொண்ணு, ரேஷன் கடைக்காச்சும் போவோம்.
அதான் உங்க அம்மா ஆடுனாவல்ல, அப்போ ஒன்றும் வாயை திறக்க முடியல. இப்போ வந்து வா சின்ன பொண்ணு போ சின்ன பொண்ணுன்றிய.
சரி வா சின்ன பொண்ணு, போய் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துட்டு ஆளுக்கு ஒரு வேலையா செய்வோம்.
அப்பயும் உங்க அம்மா வந்து மிரட்டுவாவ.
அப்பயும் எனக்கு தெரியாது சின்ன பொண்ணு, அம்மா வந்து மிரட்டினாவ, அதனால நீ ஏன் செஞ்சிரு சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு போவிய. இது எனக்கு தேவையா? எனக்கு தேவையே கிடையாது. ரேஷன் கடைக்கு போகிறதா இருந்தா போங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு போங்க.
சரி ரேஷன் கடைக்கு வா சின்ன பொண்ணு, சேர்ந்து போயிட்டு நீ வீட்டில் வந்து ரெஸ்ட் எடு. நான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நான் வேலை பார்க்கறது எங்க அம்மைக்கும் தெரியாது.
அப்படியாங்க?
ஆமா வா. அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணா எல்லா வேலையும் நான் தானே செய்யணும். சரி வா, ரேஷன் கடைக்காச்சும் சேர்ந்து போயிட்டு வருவோம்.
ஐ நல்ல புருஷ், பூச்சுக்கு பூச்சுக்கு.
என்ன சின்ன பொண்ணு இது?
சரி சரி, இனிமே திட்ட மாட்டேன்.
சரி வா போவோம்.
ஆ போவோம். அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஒரு ஃபோன் அடிச்சுட்டு வந்துடுறேன், சரியா?
சரி நீ போன் அடி, நான் அதுக்குள்ள போய் அம்மாட்ட பையும் கார்டு வாங்கிட்டு நிக்கிறேன், சரியா?
ஆ சரிங்க.
இன்னும் விளையாட்டு புள்ளையாவே இருக்கா.
சரி நம்மளும் ஒரு ஃபோன் அடிப்போம். எல்லாரும் ரேஷன் கடைக்கு வாரியலா இல்லையான்னு கேட்போம்.